வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JSW Energy. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கீ சம்மரி பார்த்துடலாம். இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து செக்டாருடைய டிமாண்ட் அண்ட் க்ரோத் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒன் இயருக்கு. அதில் வந்து பார்த்தோம்னா 5.5 ஜிகாவாட்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. அந்த 5.5 ஜிகாவாட்ஸில் 3.3 ஜிகாவாட்ஸ் வந்து ரெனியூபிளாகவும் 1.8 தெர்மல் பவராகவும் இருக்குது. ஓவரால் இவங்களுடைய இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி வந்து 13.2ன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து இவங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகன்ட் தான். அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து இந்தியாவோட டோட்டல் ரெனியூபிள் எனர்ஜியோட இதுல இருந்து கெப்பாசிட்டியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் 1/8 வந்து இவங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ராட்டஜிக் அக்விசேஷன் நடந்திருக்கு. GE POWER India அதையும் KSK water infrastructure ரெண்டத்தையும் அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. இது எதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொன்னால் கிரீன்ஃபீல்டு பேட்டரியோட அசம்பிளி பிளான்ட்டுக்கு ஃபியூச்சரில் ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்ஸுக்கான சப்போர்ட் பண்ணுறதுக்காக அதை அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு இங்கே கிடைக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து கம்பெனி நல்லா க்ரோத் பிளான்ல போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் நமக்கு இங்கே புரிபடுது. பார்ப்போம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் ஃபியூச்சர்லேயும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு லாங் டேர்முக்கு நல்ல ஒரு ஸ்டாக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட்டான ரவுண்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 592ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 517ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாடரேட்டாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் வந்து மாடரேட்டாக தான் இருக்குது, மாடரேட்லி ஹை அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா 1.8 வருது. இது பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் இன்னைக்கு வந்து நமக்கு இவங்க இண்டஸ்ட்ரி டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி, நேஷன் வைடு மார்க்கெட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு கடன் வாங்குறதுங்கிறத தவிர்க்க முடியாத சூழலாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு, அட்ஜஸ்ட் ஆகுற அளவுக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
பீட்டா ஸ்கோர் 1 இயரில் 1.15 வருது. ஸோ இப்போ இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 100% நெருக்கி குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 35% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து இவங்க எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறதுனால, POWER செக்டார் அப்படிங்கிறதுனால இந்தியாவில் இந்த மன்சூன் ஆரம்பிக்கும் போது POWER கன்சம்ஷன் வந்து டொமஸ்டிக் POWER கன்சம்ஷன் குறையும். ஸோ இப்போ நார்மலாகவே இந்த டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் ஜனவரி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க POWER செக்டாரில் வந்து ஒரு சின்ன ப்ரொடக்ஷன், அதாவது ப்ரொடக்ஷன்னா ரெவென்யூ அந்த சேல் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த தடவை எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. மன்சூன் எப்படி எல்லா இப்போ இந்தியா முழுக்க பரவலாக வந்திருக்கு, ஹீட் எப்படி தணிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வரும். இந்த தடவை எப்படி கிளைமேட் வந்திருக்குன்னு தெரியல. பட் இது ஒரு நார்மல் சைக்கிளிக் சீசன் சைக்கிள்ங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிசம்பர் மாசத்துக்கு இவங்களுக்கு ரெவன்யூ கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூ 55% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் 17.4% ட்ராப் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ ட்ராப் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ட்ராப் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.3 குறைஞ்சு 4ன்னு வந்திருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 11.6ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 0.9 வந்து கம்மியாயிருக்கு. இப்போ நமக்கு வந்து இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொன்னால் இது கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய சீசனல் பிளாக் போக க்ரோத் ஆஸ்பெக்ட்ல சீசனில் ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய காலத்திலேயே இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் குறைஞ்சால் மாத்திரம், டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்தால் மாத்திரம் தான் நம்ம கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். இப்போதைக்கு நமக்கு ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அனாலிசிஸ்குள்ள செட் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.45% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.11% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.21% குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 4.5ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 23.7ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 12.2ஆவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 160, fair price 204, current price 517. Fair price current பிரைஸோட ratio 2.5ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. Fair price current price ரேஷியோவே 2.5ன்னு வரும்போது அது நமக்கு இங்கேயே expensive valuation. Already PE and PB expensive valuation பார்த்தோம். ஸோ இப்போ இது இங்கேயே கன்ஃபார்ம் ஆகுது.
இப்போ இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக பயங்கரமாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இந்த இடத்துல இருந்து இது கரெக்ஷன் லீட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 2, 2 புள்ளி வந்து 2, 1.75, 1.5 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் கரெக்ஷன் வரலாம். இப்போ இவன் 517, சப்போஸ் 1.5 வரைக்கும் கரெக்ஷன் லீட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து 306ன்னு சொல்லி ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. சப்போஸ் இவன் 3க்கு எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொன்னா அது வந்து 600 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இவங்களுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்றோம். அதுக்கு வந்து இபிஎஸ் நம்ம அனலைஸ் பண்ண இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 11.6ன்னு வருது. அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.90ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். எக்ஸிட் ஆக போறது 1, அதோட நம்ம கம்பேர் பண்ணும்போது 2.9ங்கிறது 1.9 வந்து கூட இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 190% வந்து கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். ஆனால் Q2வை கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1.1 கிட்டக்க கம்மியாக இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுங்கிறது சந்தேகத்துக்குரியதாக வரும். அதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மூணாவது செக்மெண்ட்டாக நம்ம பார்க்கறது Q1 to Q2 அனாலிசிஸ்ல வந்து 6% ட்ராப் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது நமக்கு மன்சூன் பீரியடு, நமக்கு வந்து சைக்கிளிக் பீரியட்ல வெதர் சைக்கிளுக்குள்ளேயே நம்ம சீசன் சைக்கிளுக்குள்ளேயே வரும்போது இவங்களுக்கு டிசம்பர் மாதத்துக்கு கம்மியாக இருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றதுனாலையும் இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 297ல இருந்து 424. இப்போ இவன் இதை கடந்து தான் போயிருக்கிறான். சப்போஸ் இவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னா எய்தர் 424ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி 384ஓ இல்லாட்டி 350க்கோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து என்ன எடுத்திருக்கிறோம்னாக்கா பிபி ஜோன் ஃபுல்லா எடுத்திருக்கிறோம். BP bottom, BP, BP top. அதுக்கு மேலே இவங்க உடச்சி, ஏன்னா மார்ச் ஜனவரிக்கு பிறகு இவங்க எடுத்துட்டு போறாங்கன்னா ஆனுவலைஸ்டா எடுத்துட்டு போகும். அப்படியே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸுக்கு R1 அப்படிங்கிறத நம்ம பிரேக் ஆச்சுன்னா R1 அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இந்த ப்ரைஸ் ஓவர்வியூ பார்ப்போம். பிபியோட பாட்டம் 372லேருந்து 401, பிபினா பிரேக் பாயிண்ட் 455லேருந்து 488, பிபியோட டாப் 550லேருந்து 587, R1 657லேருந்து 698. R1ங்கிறது ஆனுவலைஸ்டாக வேணால் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த குவார்ட்டருக்கு பிபியோட டாப் பிபி, பிபியோட பாட்டம்னு இந்த ஜோனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த கண்டிஷன்ஸில் இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல, அதே ரேஞ்சுக்கு வச்சுட்டு இப்போ கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு வரான். ஸோ இப்போ இவன் பிபியில் சப்போர்ட் எடுக்க போறானா இல்லை பிபி உடச்சி பிபி பாட்டம் வரைக்கும் வர போறானாங்கிறத பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அடுத்த குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ஒருவேளை பிபியோட பாட்டம் கீழே உடைச்சாங்கன்னா பிபியோ கீழே உடைச்சாங்கன்னா பிபியோட பாட்டம் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.